தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் வணக்கம். கல்லும் நடுங்கும் கார்த்திகை பொழுதில் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாட்சிமை தங்கிய துணை முதலமைச்சர் ஆரியூர் தம்பி உதயநிதி அவர்களின் பிறந்த நாள் பெருமங்கல நிகழ்வுக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற அம்பத்தூர் கிழக்கு பகுதி இளைஞரணியின் அமைப்பாளர் அரிமா சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு தொண்டால் பொழுதுடன் பொழுதளந்து வருகிற செல்வ தம்பி ரகு அவர்களே, இந்த மகத்தான நிகழ்ச்சிக்கு முகம் தந்து இந்த நிகழ்ச்சி முன்னெடுத்து செல்லுகிற வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளரும் அன்னை தமிழகத்தின் அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் மதிப்பிற்குரிய தலைவரும் காவிய தலைவன் அண்ணன் ஸ்டாலினுக்கு கையெழுத்தாக உதவுகின்ற கடமையை தவிர இன்னொரு கடமை இல்லை என்று இயங்கி வருகின்ற மாவட்ட கழகத்தின் மதிப்பிற்குரிய செயலாளர், என் சிந்தையின் எல்லா அறைகளையும் ஆக்கிரமித்திருக்கின்ற பி கே சேகர் பாபு அவர்கள், அம்பத்தூர் வடக்கு பகுதி கழகத்தின் ஆற்றல் மிகுந்த செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான நண்பர் ஜோசப் சாமுவேல் அவர்கள், அம்பத்தூர் கிழக்கு பகுதி கழகத்தின் செயலாளரும் இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்காகவும் வெற்றிக்காகவும் விடிய விடிய உழைத்திருக்கின்ற, வியர்வை பாசனம் செய்திருக்கிற வினைத்திட்பம் நிறைந்த என் டி ஆர் நாகராஜ் அவர்கள், மண்டல குழு தலைவர் வழக்கறிஞர் பி கே மூர்த்தி அவர்களே, அம்பத்தூர் தெற்கு பகுதி செயலாளர் டி எஸ் பி ராஜகோபால் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் ஆரியூர் தம்பி வானவில் விஜய் அவர்கள், அண்ணன் ஜெகத் அவர்களோடு இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற வர்த்தக அணியின் செயலாளர் மதிப்பிற்குரிய காசி முத்து மாணிக்கம் அவர்கள், இந்த நிகழ்வில் தொடக்க உரை நிகழ்த்தியிருக்கின்ற திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் அறிவார்ந்த தளத்தில் இயங்குகிறவரும் திசையெட்டும் தந்தை பெரியாரின் தன்மான கொள்கைகளை ஓங்கி உயர்ந்த குரலில் பேசி வருகின்ற என் ஆரியர் தங்கை வழக்கறிஞர் மதிவதினி அவர்கள், நடிகரும் இயக்குநருமான நெஞ்சம் நிறைந்த நண்பர் கரு பழனியப்பன் அவர்களே, ஒரு தென்றல் தமிழில் தேன் பாகு தடவியதைப் போல உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னாலும் என் நன்றிக்குரிய அண்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் பாண்டிச்சேரியில் கழகத்தின் கட்டுமானத்தை பலப்படுத்துவதற்கு கண்துஞ்சாமல் கடமையாற்றி வருகிற கர்ம யோகி. ஆழ்வார்கள் ஆய்வு மையம் ஒன்றின் மூலம் வைணவ இலக்கியங்களையும் சாகாவரம் பெற்ற சங்க இலக்கியங்களையும் பதிப்பித்து இன்றைக்கு தமிழுக்கு தொண்டாற்றி வருகின்ற ஜெகத் ரட்சகன் என்றால் ஒரு உலக நாயகன். ஊரிலே காணியில்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாலில் நின் பாதம் மூலம் பற்றினேன், காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகிறேன் என்று அன்றாடம் கண்ணனையும் ஆராதித்து கலைஞரையும் ஆராதிக்கின்ற வணக்கத்திற்குரிய அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்கள். நன்றி உரை ஆற்ற காத்திருக்கின்ற வட்டக்கழகத்தின் செயலாளர் விஜயகுமார் அவர்களே, தாவா லால் அவர்களே, எளியவன் என்னை உங்கள் வாசலுக்கு அழைத்து வந்திருக்கின்ற கொளத்தூர் இளைஞரணி செயலாளர் தம்பி திலீப், அர்ஜுன், யுவராஜ் உள்ளிட்ட ஆபத்துக்கு உதவிய தம்பிகளே, அரங்கம் நிறைய அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் மான மறுவர்களே, பால் நினைந்து ஊட்டுகிற என் பரிவுள்ள தாய்மார்களே, ஜனநாயகத்திற்கு உப்பாகவும் சர்க்கரையாகவும் இருக்கின்ற ஏடுகளின் ஊடகங்களின் பெருமைக்குரிய நிருபர்களே, வணக்கம்.